வீட்டில் உப்புமா என்றாலே தெறித்து ஓடுகிறீர்களா? உப்புமாவில் உள்ள நன்மை தெரிஞ்சா கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. உப்புமா என்றாலே அனைவருக்கும் பிடிக்குமா? இல்லை. ஆனால் உண்மையில் ரவை உப்புமா என்பது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கும் ஒரு சத்தான உணவாகும். அதனால்தான் ஹாஸ்டலில் படிக்கும் குழந்தைகளுக்கும் வேலைக்கு செல்லும் பெரியவர்களுக்கும் பல இடங்களில் அவசியமான உணவாக வழங்கப்படுகிறது. ரவையில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதுடன் பல நோய்களை தடுக்கவும் உதவுகிறது. இப்போது ரவையில் உள்ள முக்கிய நன்மைகளை பார்ப்போம். ஜீரண சக்தியை அதிகரிக்கும். ரவையில் இருக்கும் நார்ச்சத்து மற்றும் பச்சை காய்கறிகளுடன் சேர்த்து தயாரிக்கப்படும் உப்புமா எளிதில் ஜீரணமாகும். இதனால் குடல் ஆரோக்கியமாக இருந்து அஜீரணம், வயிற்று வறட்சி, பித்தத்தன்மை போன்ற பிரச்சனைகள் குறையும். இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்றது. ரவையில் உள்ள குறைந்த கொழுப்பு மற்றும் ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டுகள் இதயத்திற்கு நல்லது. இது கொழுப்பு அடைவதை தடுக்கிறது. இதனால் இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு குறைகிறது. இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். உணவில் அதிகமான உப்பு, எண்ணெய் போன்றவை இருந்தால் அது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் ரவை உப்புமா குறைந்த எண்ணெய் மற்றும் உப்புடன் சமைக்கப்பட்டால் இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இரத்த கசிவு மற்றும் அட்டாக் போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். நீங்கள் உடல் எடையை குறைக்க விரும்புகிறீர்களா? அதிக கலோரிகள் நிறைந்த உணவுகளை தவிர்த்து குறைந்த கலோரியுடன் அதிக ஊட்டச்சத்து தரும் ரவை உப்புமா போன்ற உணவுகளை சேர்த்தால் உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த தேர்வு. ரவையில் உள்ள குறைந்த கிளைகேமிக் இண்டெக்ஸ் காரணமாக இது சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இனி நீரிழிவு நோயாளிகள் தயக்கமின்றி ரவை உப்புமாவை உணவில் சேர்த்து கொள்ளலாம். உடலுக்கு தேவைப்படும் ஆற்றலை வழங்கும். காலை சிற்றுண்டிக்கு உப்புமா சாப்பிட்டால் அது உடலுக்கு நீண்ட நேரம் ஆற்றலை வழங்கும். இதனால் ஒருவேளை உண்ண முடியாத நேரத்திலும் உடல் அதிகமான சோர்வை உணராமல் செயல்பட முடியும். உப்பு, எண்ணெய் குறைவாக பயன்படுத்தி சாப்பிடலாம். மிக்க எண்ணெய், காரம், மசாலா இல்லாமல் எளிமையாக தயாரிக்கக்கூடிய உணவு ரவை உப்புமா. மேலும் முளைக்கட்டிய பயிறு, காய்கறிகள் சேர்த்து அதிக சத்துடன் சமைத்தால் இது ஒரு முழுமையான உணவாக மாறும். உப்புமாவை இனிமேல் தவிர்க்க முடியுமா? ரவை உப்புமா என்பது வெறும் ஒரு சாதாரண உணவு அல்ல. இது உடலுக்கு அத்தியாவசிய சத்துக்களை அளிக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவாகும். இனி உப்புமாவை வீட்டில் ஒதுக்காமல் வாரத்தில் குறைந்தபட்சம் 2 முறை உணவில் சேர்த்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.